வீடான வீடுன்னு தான் பேரு. வீட்டுல ஒரு அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, ஏதாச்சும் ஒண்ணு இருக்கா? ஒரு படி உப்புக்கள் கூட இல்ல. என் மாமனை கட்டியிருந்தா கூட சந்தோஷமா இருந்திருப்பேன். இவனை கட்டி வச்சான் பாரு எங்க அப்பன், அவனை சொல்லணும். வரட்டும், இன்னைக்கு அந்த ஆளை வச்சுக்கிறேன். எனக்குன்னு வந்து வாச்சிருக்கான் பாரு. இதெல்லாம் எங்க உருப்பிட போகுது? எல்லாம் என் தலை எழுத்து.
ஏன்னா மாப்பிள்ள எங்கே வேகமாக போகிற?
மாமா இதோ வந்துடுறேன் வந்துடுறேன், இருங்க.
ஒரு வேலை வெட்டி கூட போறதில்ல. இதெல்லாம் சம்பாரிச்சு குடும்பத்தை காப்பாத்தவா? அதானே பார்த்தேன். என்னடா பொழுது சாஞ்சி இவ்வளோ நேரமாச்சே, ஆளை இன்னும் காணுமேன்னு. உனக்கு மட்டும் மூக்கு எப்படி வைக்கனே தெரியலையா? வேலை வேலைக்கு மட்டும் வந்து கொட்டிட்டு போக தெரியுதுல்ல. ஒரு வேலை வெட்டிக்கு போகணும்னு நினப்பு இருக்காயா உனக்கு? என்னையா பாக்குற? மனுஷனுக்கு கோவம் மட்டும் இருந்தா போதாதியா, சூடு சொன்னையும் கொஞ்சம் வேணும். உன்னால ஒரு ஒத்த ரூபா சம்பாதிக்க முடியுமாயா? வீடு வீடா போய் 5க்கும் 10க்கும் புழுக்க வேலை செஞ்சு உனக்கு 3 வேலையும் பொங்கி போடுறேன்ல, இதுவும் செய்வே, இதுக்கு மேலையும். ஏதியா இந்த பணம்? உன்னை நம்பி கூட இந்த ஊர்ல வேலை கொடுக்க ஆள் இருக்காங்களா என்ன? எங்க இருந்தியா வந்துச்சே?
இங்க வா சொல்றேன், வா வா சொல்றேன், வா.
யோ விடியா, யோ விடியா, விடியா, வேலை இருக்கியா? யோ யோ எங்கேயா கூட்டிட்டு போற?
வா இங்க வா, ஏ இங்க வா சொல்றேன்.
யோ விடியா, நில்லையா? அரிசி வேற ஒலையில போட்டிருக்கு, எங்கயா கூட்டிட்டு போற?
வலையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம், வா.
அட விடியா, கொஞ்சம் இரு, போ வரேன்,
சீக்கிரமா சரி பண்ணிட்டு வா. வா
போ போ.
வா வா. ஏ புள்ள, வீட்டில் என்னென்னு கேட்டுட்டே இருந்தியல, இங்க வந்து பாரு, வா இங்கிட்டு வாடி, இங்க பாரு டிவியில.
யோ என்னையா இது?
வணக்கம் நேயர்களே, இது கதிரவன் தொலைக்காட்சியின் மக்கள் நம் பக்கம் நிகழ்ச்சி. ஆம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற வாய்மொழிக்கு எடுத்துக்காட்டாகவே நிகழ்ந்தது கடந்த 5 ஆண்டாக நடந்த ஆட்சியே நமது ஆட்சி, அதுவே மக்களாட்சி. இதை பற்றி மக்கள் கருத்து இதோ. சொல்லுங்க சார்.
வணக்கங்க. நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இந்த ஆட்சியில் நாங்கள் எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். இந்த ஆட்சியில் நிறைய இலவசமாக கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய தரப்போகிறதா வேற சொல்லியிருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷங்க, நிறைவா இருக்குது. எங்கள் ஊரில் இந்த தடவை விளைச்சல் ரொம்ப அமோகமாக வந்திருக்கு. நாங்கள் என்ன விலை சொல்கிறோமோ சந்தையில் அதே விலைக்கு போகுதுன்னா பார்த்தீங்களா. அது மட்டும் இல்லாமல் ஏதோ செல்ஃபோன்லாம் வேறு, தலைக்கு செல்ஃபோன்லாம் வேறு தரேன்னு சொல்லியிருக்காங்களே. அதனால் கண்டிப்பாக இந்த வாட்டி எங்கள் ஓட்டு ஆளுங்கட்சிக்கு தாங்க. அண்ணே, அந்த சேனலை கொஞ்சம் மாற்றுங்களேன்.
வணக்கம் நேயர்களே, இது உங்கள் அபிமான மக்கள் யார் பக்கம் நிகழ்ச்சி. கடந்த 5 ஆண்டுகளாக தமிழகத்தின் பொற்கால ஆட்சி என்று ஒரு புறம் கூற, ஆனால் இன்னொரு பக்கம் நம் தமிழகத்து விவசாயிகளின் நிலை.
ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வீடு கட்டி தரேன்னாங்க, அது என்ன ஆச்சுன்னே தெரியல. ஊரில் வேறு மழை தண்ணி வேறு இல்லை. ஆ, கிணத்துக்கு மோட்டார் போட்டு தரேன்னாங்க, அந்த மேட்ரு என்ன ஆச்சுன்னே தெரியல. இலவசமாக கரண்ட் தரேன்னாங்க, அது காணாமலே போச்சு. இப்படி தான் எல்லாத்தையும் தரேன் தரேன்னு சொல்லி ஓட்டு கேட்டு வராங்க. ஆனால் எதுவுமே பண்ணுறது இல்லையே. இப்படி பண்ணால் எப்படி ஓட்டு போடுறது? ஆ, இது கூட பரவாயில்லைங்க. இந்த வாட்டி ஏதோ எது செல்ஃபோனாமே அது தராங்களாம். அதை வச்சு நாங்கள் என்ன விளைச்சலா பார்க்க முடியும்? ஆ, இந்த தடவை எங்கள் ஓட்டு ஆளுங்கட்சி கிடையாதுங்க. இந்த பாரு புள்ள, இந்த மாதிரி 10-15 சேனல் இருக்கான். இதுலேருந்து ஒன்று ஒன்றுத்துலேருந்து வந்தாங்கன்னு வையே, நம்ம கடன் எல்லாத்தையும் அடைச்சி விடலாம்.
அது சரி, உனக்கு எப்படி இவ்வளோ கூறு வந்தது?
வந்துருச்சு. எப்படி உன் மாமனோட பிரில்லியன்ட்டு.
சரி, என் தம்பி உன் கூட தானே வந்தான், அந்த டிவி பொட்டிக்குள்ள காணும், எங்கே அவன்?
வணக்கம் நேயர்களே, இது கதிரவன் தொலைக்காட்சியின் வாழ்வோம் மயிலுடன் நிகழ்ச்சி. நம்ம விவசாய நிலத்தை எப்படி பாதுகாக்கணும்னு சொல்ல வராரு நம்ம சாமிக்கண்ணு. அது என்னன்னு கேட்கலாம்.
அரசியல்ல இதெல்லாம்.